விரல் வச்சுமே எரியாத இந்த எல்இடி இன்வெர்டர் பல்பை எப்படி இந்த மாதிரி சரி பண்ணி சூப்பரா எரிய வச்சோம்னு பாத்துரலாம். இந்த எல்இடி இன்வெர்டர் பல்ப் பாத்தீங்கன்னா கரண்ட் இருக்கும்போது சூப்பரா எரியுது, ஆனா கரண்ட் போனது எரிய மாட்டுக்கு. இப்போ இதை நான் ஹோல்டர்ல மாட்டி சுவிட்ச போடுதேன், எப்படி எரியுதுன்னு நீங்களே பாருங்க. இப்போ பாருங்க, கரண்ட் இருக்கும்போது நல்லாவே எரியுது, ஆனா கரண்ட் போனதும் இந்த பல்பு எரிய மாட்டுக்கு. அதை உறுதிப்படுத்த என் விரல இந்த பகுதியில வச்சு ஷார்ட் பண்றேன், நீங்களே பாருங்க. இப்படி பண்ணும்போது இன்வெர்டர் பல்புனா எரியணும், ஆனா இது எரிய மாட்டுக்கு. மேலும் இந்த இன்வெர்டர் பல்பு பழுதாயிட்டான்னு உறுதி பண்ண இந்த டெஸ்டர்ல உள்ள அடிப்பகுதியில் உள்ள மெட்டல் கொண்டு ஷார்ட் பண்ணி உறுதி பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இப்பவும் எரியல. இந்த மாதிரி கரண்ட் போனா எரியாத எல்இடி இன்வெர்டர் பல்பை இப்ப ரொம்ப ஈஸியாவே சரி பண்ணிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த எல்இடி பல்பை கலட்டணும். அதுக்கு இந்த ரெண்டு பகுதிக்கும் இடையில ஒரு சின்ன கேப் இருக்கும், அதுல ஊசியை கொண்டு கலட்டிடலாம். ஊசியை வச்சு இந்த பகுதியை கலட்டும் போது நம்ம கையை இந்த பகுதியில வைக்க கூடாது. ஏன்னா இது சரிவா இருக்கிறதுனால ஊசி ஒருவேளை வழுக்கிட்டு வந்துச்சுன்னா நம்ம விரல்ல குத்திரும். அதனால பல்போட மேல் பகுதியை பிடிச்சு இந்த மாதிரி கலட்டணும். இப்ப நம்ம இந்த பல்பை கலட்டிடலாம். இப்ப சூப்பரா கலட்டியாச்சு. இப்ப உள்ள பாத்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி இருக்கு. அந்த பேட்டரியில இருந்து ரெண்டு ஒயர் வரும். அந்த ஒயர் அந்த போர்டுல இருந்து கலட்டிடலாம். அடுத்ததா அந்த பேட்டரியும் தனியா எடுத்துடலாம். இப்ப இந்த பேட்டரி உள்ள டைட்டா மாட்டிருக்கிறதுனால இதை எடுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால இந்த பேட்டரியை கொஞ்சமா ஆட்டி ஆட்டி எடுத்துடலாம். அடுத்ததா இதே மாதிரி ஒரு புது பேட்டரி ஒன்று வாங்கணும். அது எந்த அளவுள்ள பேட்டரி வாங்கணும்னு இந்த பழைய பேட்டரியிலே போட்டிருக்கோம். அதாவது இதுல 3.7 வோல்ட்னு போட்டிருக்கு. அதே மாதிரி 1500 mAhன்னு போட்டிருக்கு. இதே அளவுள்ள இன்னொரு புது பேட்டரி ஒன்று வாங்கிடலாம். இது பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயும் கிடைக்கு, நேரடியா எலக்ட்ரானிக்ஸ் கடையில போயும் வாங்கலாம். இப்போ இதே அளவுள்ள இன்னொரு புது பேட்டரி ஒன்று வாங்கியிருக்கோம். இதை இந்த எல்இடி இன்வெர்டர் பல்ப்ல மாட்டிடலாம். அடுத்ததா பேட்டரியில இருந்து வர இந்த ஒயரை பழையபடி இதுல மாட்டிடலாம். இதுல மாற்ற ஒரு பகுதியில பாத்தீங்கன்னா கோடு மாதிரி தடிமனா இருக்கும். அந்த கோடு கீழே மாட்டக்கூடிய பகுதியில சரியா பொருந்துற மாதிரி மாட்டிடலாம். இப்ப இதை பழையபடி மாட்டி எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்திரலாம். இப்போ இந்த எல்இடி இன்வெர்டர் பல்பு கரண்ட் போனா எரியுமான்னு செக் பண்றதுக்காக நம்ம விரலால பின்னாடி இருக்க பகுதியை ஷார்ட் பண்ணி செக் பண்ணிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா சூப்பரா எரியுது. இப்போ இந்த பல்பை டைரக்டா ஹோல்டர்ல மாட்டி மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி சரியா வேலை செய்தான்னு செக் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, போட்டதும் லைட் எரியுது. இப்போ மெயின் ஆஃப் பண்ணி கரண்ட் போற சூழலை ஏற்படுத்தும் போது இந்த பல்பு எரியுதான்னு உறுதிப்படுத்திடலாம். அதனால இப்போ இந்த சுவிட்ச் போட்ட நிலையில மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்க, கரண்ட் போன சூழலை ஏற்படுத்தின போதும் சில வினாடிகள்லயே ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிருச்சு. இந்த மாதிரி கரண்ட் போனாலும் எரியக்கூடிய எல்இடி இன்வெர்டர் பல்பு பாத்தீங்கன்னா பேட்டரியோட குவாலிட்டியை பொறுத்து குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு பேட்டரி கண்டிப்பா வீக் ஆகும். அது எவ்வளவு அதிகமான விலையில இன்வெர்டர் பல்பு வாங்கியிருந்தாலுமே குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு பேட்டரி பிரச்சனை கண்டிப்பா வரும். ரொம்ப சில நேரங்கள்ல உள்ள இருக்கிற பகுதியில ஃபால்ட் வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்து வாரண்டி டேட் முடியாம இருந்துச்சுன்னா எதையும் கலட்டாம நீங்க வாங்கின கடையில கொடுத்தே மாத்திக்கோங்க.